வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் யூடியூப் தளத்தின் இன்றைய காலை பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தின் மற்றும் ஒரு மகிழ்ச்சி தகவல். ஏப்ரலில் இலங்கை வரும் இந்திய பிரதமர், வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு. கொழும்பில் கொடூர சம்பவம், சகோதரர்கள் இருவர் வெட்டி படுகொலை. 45 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளைஞர் கைது. கொள்கையில் இருந்து மாறியுள்ள அனுர அரசாங்கம், சபையில் நாமல் வெளிப்படை. பிரதமர் மற்றும் ITC நிறைவேற்று பணிப்பாளருக்கு இடையில் சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டில் இலவச பாடசாலை சீருடைகளை வழங்க சீன அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இவ்வருடத்திற்கான மாணவர்களுக்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையையும் சீனா மானியமாக வழங்கவுள்ளதாக கல்வி அமைச்சு முன்னர் அறிவித்திருந்தது. அதன்படி 10,096 அரசாங்க மற்றும் அரசாங்க உதவி பெறும் பாடசாலைகளுக்கும் 822 அங்கீகரிக்கப்பட்ட பிரிவினாக்களுக்கும் இலவச பாடசாலை சீருடை துணி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் பாடசாலை மாணவர்களுக்காக அரசாங்கம் வழங்கும் ரூபா 6,000 மதிப்புள்ள வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் நேற்றைய தினத்திலிருந்து எதிர்வரும் 31ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரம் அளவில் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளார் என வெளிநாட்டு அலுவல்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். குறித்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட திட்டமிட்டுள்ளதாகவும் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த டிசம்பர் மாதத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் சகோதரர்கள் இருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் நேற்று காலை கொழும்பு கிராண்ட் பாஸ் களனி திசகம பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. 23 மற்றும் 24 வயதுடைய சகோதரர்கள் இருவரே இவ்வாறு வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராண்ட் பாஸ் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை மட்டக்களப்பில் நண்பர்களுக்கு இடையேயான மோதலில் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மட்டக்களப்பு வெல்லாவெளி காவல்துறை பிரிவில் உள்ள சின்னவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. வெல்லாவெளி சின்னவத்தை பக்கியல பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடைய புவனேந்திர ராசா என்பவரே இச்சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார்.
சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 45 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளைஞன் ஒருவன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் நேற்று சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். கடவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்த 28 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான இளைஞன் பஹ்ரைனில் இருந்து நேற்றைய தினம் காலை 9 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான இளைஞன் கொண்டு வந்த பயணப் பொதியிலிருந்து 30,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 150 சிகரெட் கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து சந்தேக நபரான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு துறைமுக நகரத்திற்கு சென்று தற்போதைய அரசாங்கம் கட்டுமான பணியொன்றுக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்ததன் மூலம் அவர்களது கொள்கையில் இருந்து மாறியுள்ளமை வெளிப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சு மீதான வரவு செலவு திட்ட விவாதம் நேற்று நாடாளுமன்றில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர் மேற்கண்டவாறு விடயத்தை தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய அபிவிருத்தியின் இரண்டாவது கட்டம் தொடர்பில் நல்லாட்சி கால பகுதியில் ஊழல்கள் பற்றிய விசாரணைகள் இடம்பெற்றன. தற்போதைய அரசாங்கம் அது தொடர்பில் குற்றங்களை எழுப்பியிருந்தன. ஆனாலும் 10-15 வருடங்கள் கடந்தாலும் ஆமை வேகத்திலேனும் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. 100 மில்லியன் பயணிகளுக்கு சேவை வழங்கும் இடமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை மாற்றியமைக்க வேண்டும். இது சுற்றுலா பயணிகளை 20% முன்னேற்றுகின்ற முறையாக காணப்படுகின்றது. கட்டுநாயக்கவின் இரண்டாம் கட்டம் வந்தாலும் மாத்தளை, யாழ்ப்பாணம் போன்ற விமான நிலையங்களுக்கு பயணிகள் சேவையை மையப்படுத்தினால் பயணிகள் சேவை மூலம் வருவாயை அதிகரித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் நாட்டின் விமான நிலையங்கள் சாதாரணமாக 80% அதிகமான பயணிகள் சேவையை வழங்குகின்ற இடமாக மாற்றியமைக்கலாம் என்றார். சர்வதேச வர்த்தக மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பமீலா ரோஸ்மேரி ஹோக் ஹாமில்டன் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையிலான சந்திப்பொன்று பாராளுமன்ற வளாகத்தில் இடம்பெற்றுள்ளது. இச்சந்திப்பில் டிஜிட்டல் பரிவர்த்தனை, சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி மற்றும் பெண்களின் பொருளாதார வலுவூட்டல் உள்ளிட்ட முக்கிய பொருளாதார முன்னுரிமைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டதுடன் டிஜிட்டல் மயமாக்கல், சந்தை அணுகலை வலுப்படுத்துதல் மற்றும் நிறுவன கட்டமைப்பின் மூலம் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை விரிந்த பொருளாதாரத்தில் ஒருங்கிணைத்தல், பொருளாதாரத்தில் இளைஞன் சமூகம் மற்றும் பெண்கள் அதிக பங்கேற்பு மற்றும் நீண்டகால பொருளாதார ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த முதலீட்டு நட்பு கொள்கைகளை நடைமுறைப்படுத்துதல் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. சேதன பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரிப்பதற்கு சர்வதேச வர்த்தக மையம் மற்றும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை உடனான கூட்டாண்மையை வலுப்படுத்துவதன் அவசியம் குறித்தும் ஆராயப்பட்டது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைந்தன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள எமது தடம் யூடியூப் தளத்துடன் இணைந்திருங்கள். நன்றி. பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தின் மற்றும் ஒரு மகிழ்ச்சி தகவல். ஏப்ரலில் இலங்கை வரும் இந்திய பிரதமர், வெளியான உத்தியோகபூர்வ அறிவிப்பு.
கொழும்பில் கொடூர சம்பவம், சகோதரர்கள் இருவர் வெட்டி படுகொலை. 45 லட்சம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இளைஞர் கைது. கொள்கையில் இருந்து மாறியுள்ள அனுர அரசாங்கம், சபையில் நாமல் வெளிப்படை. பிரதமர் மற்றும் ITC நிறைவேற்று பணிப்பாளருக்கு இடையில் சந்திப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.